வாக்கு எண்ணிக்கையை நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையுடனும் நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணையத்திடம் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்ததை அடுத்து வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறவுள்ளது. இந்த சூழலில் வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்துவிடக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் டெல்லியில் இந்திய தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு நேரில் சென்று கோரிக்கை மனு அளித்தனர். அதில் தபால் வாக்குகளை எண்ணி முடித்த பிறகே EVM வாக்குகளை எண்ண வேண்டும், வாக்கு எண்ணிக்கையை நேர்மையாகவும் முறையாகவும் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
முதல்ல வந்து இவிஎம்மில் எடுக்கிறதுக்கு முன்னால் தேர்தல் நடைபெற்ற பொழுது அளிக்கப்பட்ட தபால் வாக்குகளை முதல்ல எண்ணுவோம். எண்ணி அதை அறி அறிவிக்க போகிறதுக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ அதை வந்து இந்த அரை மணி நேரம் கழித்து இவிஎம்மை வந்து அதை நீங்கள் கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் இவிஎம்மில் ஃபைனல் இது வரதுக்கு முன்னால் தபால் ஓக்கு ஓட்டு எண்ணிக்கையை முதல்ல முடிச்சிடணும் அப்படின்னு க்ளீனாக சொல்லிட்டாங்க. இதுதான் கிளாரிஃபிகேஷன். கிளாரிஃபிகேஷனை கொடுத்தாச்சு. எல்லா கட்சிகளும்.
ஃபிஃப்டி ஃபோர் ஏ ஐம்பத்தி நான்கு ஏ என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த பிரிவை தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படுத்த வேண்டும். வாக்கு எண்ணிக்கையின் போது தபால் போஸ்டல் ஓட்ஸ் முதலில் எண்ணப்பட வேண்டும். அதற்கு பின்னர் EVM ஒவ்வொன்றாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அந்த முறை சரியான முறையில் பின்பற்றப்பட வேண்டும். தேர்தல் ஆணையத்தை சார்ந்த அதிகாரிகள் இந்த விதிகளுக்கு உட்பட்டு முறையாக செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். எக்ஸிட் போல்ஸ் வந்திருக்கின்றன. அந்த எக்ஸிட் போல் பற்றி பல்வேறு கேள்விகள் இன்றைக்கு எழுந்து வருகின்றன. அவை நியாயமான முறையில் செய்யப்பட்டிருக்கின்றனவா அல்லது ஆட்சியில் இருப்பவர்களை ஆதரிப்பதற்கான முறையில் அவை இன்றைக்கு செய்யப்பட்டிருக்கின்றனவா என்ற பல கேள்விகள் எழும்பியிருக்கின்றன.
காங்கிரஸ் சார்பில் அந்த கட்சியின் மூத்த தலைவர் அபிஷேக் மனு சிங்வியும் இந்தியா கூட்டணி தலைவர்களுடன் சென்று தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்தித்தார். பின்னர் பேட்டியளித்த அவர், எந்த கட்சிக்கு எத்தனை வாக்குகள் என்பதை உடனடியாக தெரிவிக்க வேண்டும், தபால் வாக்குகளில் ஒவ்வொரு கட்சியும் பெற்ற வாக்குகளை அறிவித்த பிறகே வாக்கேந்திர முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று கோரியுள்ளதாக கூறினார். தபால் வாக்குகளின் முடிவை தெரிவிக்காமல் EVM வாக்குகளை அறிவிப்பது சட்டவிரோதமானது என்பதையும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் வலியுறுத்தினார்கள். இதனிடையே வாக்கு எண்ணிக்கையின் போது அமைதியை சீர்குலைக்கும் முயற்சிகளை தடுக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக வலியுறுத்தியுள்ளது. இந்தியா கூட்டணியின் சந்திப்புக்கு பிறகு ஒன்றிய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல் உள்ளிட்ட தேர்தல் ஆணையத்திடம் மனு அளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.